இந்த குசலம் விசாரிப்பது இருக்குல்ல, குசலம் விசாரிப்பது, குசலம் விசாரிப்புன்னா யாரு நீங்க, உங்களுக்கு எந்த ஒரு, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, என்ன பண்றீங்க, இதெல்லாம் கேட்கணும். ஒருத்தரை பார்த்தா உம்பனா மூஞ்சி மாதிரி உம்முன்னு இருக்கக்கூடாது, புரியுதா? ஒருத்தரை பார்த்தா பேசணும், மனசார பேசணும், வாய் விட்டு பேசணும். அதுதான் துவாவை பெற்று தரும். பல பேருடைய துவாவை நமக்கு பெற்று தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, அவரை பார்த்த உடனே கேட்டாங்க, உனக்கு எந்த ஊர் உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நீனுவா அப்படின்னு சொன்னார். நீனுவா அப்படின்னு சொன்னார். நீனுவாவா, இந்த என்னுடைய சகோதரர் யூனுஸ் இப்னு மத்தாவுடைய ஊராச்சே அது அப்படின்னு சொன்னாங்க. யூனுஸ் இப்னு மத்தான யாரு? யூனுஸ் நபி ஒரு நபி இருந்தாங்களா? எந்த வயித்துக்குள்ள இருந்தாங்க? மாஷா அல்லாஹ், நம்ம பெண்கள் எல்லாமே பாக்கியமான பெண்கள், எவ்வளவு மார்க்க விஷயம் தெரிஞ்சிருக்காங்க. அல்லாஹ் அக்பர். இப்ப லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் யாரு ஓதுனாங்க? அல்லாஹ் அக்பர். மீன் வயித்துக்குள்ள உட்கார்ந்து ஓதுனாங்க. இப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அத்தாஸ்ட சொல்றாங்க, நீனுவாவா, என்னுடைய சகோதரர் யூனுஸ் பின் மத்தாவுடைய ஊராச்சே அது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவரு கேட்டாரு, உங்களை யூனுஸ் பின் மத்தா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாரு. இப்போ நம்ம ஊரு, நம்ம ஒரு வெளியூர்ல இருக்கிறோம். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு ஊரை சொல்றாங்க. அந்த ஊர்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அவர்கிட்ட சொன்னா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? உங்களுக்கு அவரை தெரியுமா? எனக்கு 20 வருஷம் பழக்கங்க. ஐயோ, உங்களுக்கு 20 வருஷம் பழக்கமா? எங்க சின்ன தாத்தாங்க அவரு, எங்க மாமாங்க அவரு, என் கூட படிச்சவர் சொல்றமா இல்லையா? ரொம்ப சந்தோஷம், குஷியாயிருவோம். அதே மாதிரி இந்த யூனுஸ் பின் மத்தான்னு சொன்ன உடனே அத்தாசுக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு. அவர் தெரியுமா உங்களுக்கு? ஆமா தெரியும். எப்படி தெரியும்னு கேட்டாரு. எப்பா, யூனுஸ் பின் மத்தா எந்த நபித்துவத்தை கொண்டு வந்தாரோ, எந்த அல்லாஹ்வை பத்தி சொல்ல வந்தாரோ, அதே அல்லாஹ்வை பத்தி சொல்ல வந்தவன் தான் நானும், அதே நபியாக அனுப்பப்பட்டவன் தான் நானும் அப்படின்னு யார் சொன்னா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நான் வந்த வழியும் யூனுஸ் இப்னு மத்தா வந்த வழியும் ஒரே வழிதான். எல்லாம் போய் கனெக்ட் ஆகுறது எங்க தான்? ஒரு இடத்துல தான். அல்லாஹ்ட்ட தான் நாங்க போய் சேர்றோம். நாங்க எல்லாரும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த திராட்சை பழத்தை கொடுக்க வந்த ஒரு ரசூல்லா கையை பிடிச்சி அப்படியே கப்பு கப்பு கப்புன்னு முத்தம் கொடுக்கிறாரு. ரசூல்லா காலை பிடிச்சி முத்தம் கொடுக்காரு. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டாங்க. பாருங்க அல்லாஹ்வுடைய நாட்டம். அதாவது பாருங்க, ஒருத்தர் நம்ம நடந்து கொள்ற நடைமுறை ஒருத்தருடைய உள்ளத்தையே மாத்திடும், அவருடைய கல்வையே புரட்டு போட்டுடும், அவரை நமக்கு சாதகமானவரா மாத்தி வச்சிடும். இதுக்கு நேர ஆப்போசிட்டா நம்முடைய பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள்ல கொஞ்சம் வித்தியாசப்பட்டா அதுவும் உல்டாவா மாறிடும். ரசூல்லா நினைச்சாங்க, அந்த ஊர்ல ஏத்துக்கல, தாயிஃப்ல வந்தாலும் அடிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த நேரத்திலையும் எதிர்மறையான சிந்தனை இல்லாம நெகட்டிவா பார்க்காம பாசிட்டிவா பார்த்து அத்தாஸ்ட பேசினாங்க. அல்லாஹ் அத்தாசுடைய மனசை மாத்தி கொடுத்துட்டான். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்துட்டான். இந்த நிகழ்ச்சி எல்லாம் நடந்தது எங்க தாங்க?
தாயிஃப்ல அந்த இப்ப தோட்டம் பார்த்தோம்ல, இப்ப முந்திரி தோட்டம் பார்த்தோமே, அந்த தோட்டத்துல ஒரு பள்ளியை சொன்னா அந்த பள்ளிக்கு பேரு மஸ்ஜித் அத்தாஸ். அங்க ஒரு வேலை பார்த்ததுனால அங்க ஒரு பள்ளிவாசலை கட்டி வச்சு அந்த பள்ளிக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க? அத்தாஸ் பள்ளி. அத்தாஸ் பள்ளி எப்படி அப்பாஸ் பள்ளி இருக்கோ அதே மாதிரி அந்த அத்தாஸ் பள்ளி. உள்ள இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மஸ்ஜித் அத்தாஸ். இதுதான் இந்த தாயிஃபிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வரலாற்று செய்தி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால மனநிறைவான ஒரு தாயிஃபினுடைய பயணம். காரணம், எது மனநிறைவை கொடுக்குமோ இல்லையோ, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு எப்பொழுதுமே வரும் பொழுது ஒரு விதமான ஒரு ஆத்ம திருப்தி அந்த பள்ளியில தொழும் போது கிடைக்கும். உணர்ந்தீங்களா எல்லாரும்? அந்த அப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பள்ளியில தொழும் பொழுது பொதுவாகவே பள்ளிவாசல்கள் மனதுக்கு அமைதியை தரும், நிம்மதியை தரும். ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பள்ளி இருக்கிற எப்பொழுது வந்து தொழுதாலும் மாஷா அல்லாஹ் ஒரு மனதிற்கு சாந்தமான அமைதியான ஒரு சூழலை கொடுக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.